அடுத்தது bjpயில் annamalai படிக்க போகிறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இப்போ அங்கே போகிறது, லண்டனுக்கு போகிறது உறுதியாயிடுச்சு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அப்போ ஒரு 6 வாரம் போகிறாருன்னு வைங்க, ஒரு மாதமோ 2 மாதமோ போகிறான்னா இங்கே என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது மத்திய பாஜக பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்த உடனே பல விஷயங்கள் மாறிச்சு. திருச்சி சூர்யாவை கட்சியை விட்டு தூக்குனதே தமிழிசை சவுந்தரராஜன் நேராக போய் அமித்ஷாட்ட புகார் கொடுத்தோன்னே தான் தூக்குனாங்க. அவர் திருச்சி சூர்யா சும்மா இருக்காரா? annamalai யை பற்றி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கார். கமலாலயம் என்னென்னமோ அங்கே வந்து எல்லா பாலியல் இதுவும் நடந்துக்கிட்டு இருக்குங்கன்னு ஓப்பனாக சொல்கிறார். annamalai யை தாக்குறார். இப்போ இதை பயன்படுத்தி இவங்க தமிழிசை அங்கே போய் சொல்லிட்டாங்கன்னா அமித்ஷாட்ட, தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்கிற அளவுக்கு bjp வளரலை. ஆனால் அவங்க சொன்னது உண்மை தான். நம்ம அவங்கள பிடிக்கலைங்கிற ஒரு உண்மை தானே. தமிழ்நாட்டில் தனியாக நின்று bjp ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு வளரவில்லை அவங்க சொன்னது. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பலமான திராவிட கட்சியுடன் நம்ம கூட்டு சேர்ந்தாதான் திமுகவை ஒழிக்க முடியும். அதனால் 26 சட்டசபை தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாதான் நம்ம நிலைச்சு நிற்க முடியும். மற்ற உதிரி கட்சிகளை வச்சுக்கிட்டு திமுகவை எதிர்க்கலாம் அப்படின்னு அவங்க போய் சொல்லிட்ட உடனே அவர் தலையாட்டிட்டார் அமித்ஷா. இப்போ தலையாட்டுவார், அப்புறம் கனிமொழி ஃபோன் பண்ணால் எப்படி மாறுவார்னு சொல்ல முடியாது, ஜெய்ஷா ஃபோன் பண்ணால் என்ன மாறுவார்னு சொல்ல முடியாது. அதனால் அதிமுகவுடன் எப்படியாவது கூட்டணி அமைத்து அந்த வியூகத்தை நீங்களே செய்யுங்கள்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆர்டர் போட்டு annamalai போன டைமில் உங்களை இடைக்கால தலைவராக்கி, ஏன்னா bjpயில் ஒரு தடவை தலைவர் ஆகிட்டாங்கன்னா அப்புறம் ஆக முடியாது, 2 டேர்ம் தான் இருக்கலாம். அதனால் அப்போ இடைக்கால தலைவராகவோ இல்லை வேறு தலைவராகவோ ஆக்கி அதிமுகவை சரி செய்து மறுபடியும் பாஜகவுடன் மெகா கூட்டணி அமைத்து அடுத்த சட்டசபை தேர்தலில் நிற்கணும் அப்படின்னு மத்திய பாஜக தலைமை முடிவெடுத்திருக்கு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இது ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா திமுக ஒழிக்கிறதுக்கு வேறு வழி இல்லையே, எல்லாம் ரூபாய் கொடுத்து போகிறாங்க, கொட்டை கல்லை விட்டு போடுறாங்க. அதனால ஏதாச்சும் ஒரு பலமான அணி வந்து அவர்களை ஆட்சியை விட்டு விலகுனா தான் தமிழ்நாடு தாங்கும். அதனால் இந்த முடிவை வந்து நம்ம வரவேற்போம், தமிழ்நாட்டின் நலன் கருதி வரவேற்போம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது சசிகலா 2 மாதம் சுற்றுப்பயணம் போகிறாங்க தமிழ்நாடு முழுவதும். எதுக்குன்னா அதிமுகவை தொண்டர்கள்லாம் பார்த்து இவங்களுக்கு ஆதரவு தேட. ஒருங்கிணைப்புன்னு சொல்கிறாரு. ஒரு ஒருங்கிணைப்புன்னா என்ன தெரியுமா? இவங்க தலைமை தாங்குவாங்களாம், எல்லாம் கீழே இருக்கணும். அப்படி தானே இருந்தாங்க, எல்லாம் காலில் தானே விழுந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் ஒன்றா சேரணும் என் தலைமையில் அப்படின்னு சொல்லி ஊர் இதுவும் இது போகிறார் சுற்றுப்பயணம் 2 மாதத்துக்கு. அங்கே உள்ள விஷயம்னா இவங்ககிட்ட லட்சக்கணக்கான கோடி சொத்து சேர்ந்து போச்சு. அந்த மீடாஸில் சம்பாதிச்சாங்களா, இல்லை மாவட்ட செயலாளர் போடுறதுக்கு அப்போவே 2009 நான் இங்கே உள்ளே இருக்கும்போது போயஸ் கார்டனுக்கு போகும்போது நான் கண்ணால் பார்த்தது. 30 லட்சமாக மாவட்ட செயலாளர் அடுத்த நாளே காலி. 30 லட்சம் கொடுத்தவன் மாவட்ட செயலாளர். எம்எல்ஏ சீட்டா சசிகலாவுக்கு 1 கோடி. இது மாதிரி தான் இப்போ விலை போயிட்டு இருந்தது. அதில் வந்த பணம் மீடாஸ் அப்படிங்கிறதுல இந்த மது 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 இதுக்கு வந்து அவங்க தானே சப்ளை பண்ணாங்க மீடாஸ். அது இவங்க கம்பெனி தானே. இப்போ வந்து திமிங்கலங்கள் வந்துருச்சு. திமுக ஆட்சி வந்தோடனே டிஆர் பாலு, இவர் வந்துக்கிட்டு கனிமொழி, மற்றும் இன்னொரு முக்கியமானவர், இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு பருக்கிறதுனால இவங்களை தள்ளிட்டாங்க. ஆக வருமானம் பெருசாக வந்து சேர்த்துட்டாங்க. பணத்தை சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள சுற்றி இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள்லாம் குடும்ப வாரிசுகள். இவருக்கு வந்து குடும்ப வாரிசுகள்னு பார்த்திங்கன்னா அண்ணன் அண்ணன் பசங்க, அக்கா அக்கா பசங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மீனு கொத்தை காத்து கொண்டிருக்கும் கொக்கு மாதிரி ரெடியாக இருக்காங்க. எப்படின்னா, இந்த பணத்தை பூரா வேஸ்ட் பண்ணிடக்கூடாது இந்த அம்மா அப்படின்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப ஆவலோடு இருக்காங்க. இந்த அம்மா அரசியலுக்கு போனால் எல்லா சொத்தும் காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் அரசியலுக்கு போக விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குரூப்பு அவங்க குடும்பத்திலேயோ காலை வாடுறாங்க. இன்னொரு குரூப் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர், இந்த அம்மா உயில் நமக்கு எழுதி வச்சுட்டா நல்லது. போயஸ் கார்டனில் 15 கிரவுண்டு இருக்க, பல கோடி 100 கோடிக்கு மேலே பெறும், 200 கோடி, அதை நமக்கு எழுதி வச்சிட மாட்டாங்களான்னு சொல்லி குடும்ப உறுப்பினர்கள்லாம் அவர்கிட்ட வந்து ரொம்ப இது பண்ணி காக்கா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒருவேளை பணத்தை பூரா செலவு பண்ணிட்டா நமக்கு ஒன்றும் வராதுன்னு சொல்லி அவர்கள் குடும்பத்துக்குள் இருக்கும் வாரிசுகளே இவரை வந்து அரசியலுக்கு போகாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அரசியலில் இவர் போய் செல்வாக்கு வந்தாலும் அதை இவங்களே விட மாட்டாங்க. அதனால தான் தினகரன் தனி கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க தனி இது ஆரம்பித்தாங்கன்னா இவங்களுக்கு எதிரியே தினகரன் தானே. அம்மா தி முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் இவரை கவிழ்ப்பதற்கு சதி செய்து கொண்டிருக்கும்போது இவர் போய் அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் ஆதரவை கேட்டால் எப்படி கட்சி அவங்க வளர்க்க முடியும்? அதனால் அதிமுக தொண்டர்களுக்கு சொல்கிறேன், இப்போ இருக்கிற யாரும் சரியில்லை. இருக்கிறவரை நீங்கள் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க கொஞ்ச நாளைக்கு. அதற்கப்புறம் அவருடைய இதுவும் சரியில்லை அப்படின்ட்டா அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாஜக இப்போ கூட்டணி சேர்றதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. annamalai தான் உங்களுக்கு தடை, அவரும் போயிட்டார். ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக ஓட்டை நம்ம வாங்கிடலான்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் இடையில annamalai வந்து அதிமுக தாக்கி பேசணுன்னு அதிமுக ஓட்டெல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு பாட்டாளி மக்கள் கட்சியே ஒரு மேலே annamalai மேலே கோபமாக இருக்காங்களாம். இல்லைன்னா அதிமுக ஓட்டெல்லாம் நமக்கு போயிருக்கும், இப்போ dmkக்கு போயிடுச்சு. annamalai வந்து dmk அண்ணா admk தாக்குனதுனால தான் இப்படி ஒரு நிலைமைன்னு அவங்களே கோபமாக இருக்காங்களாம். அதனால் சசிகலா இது வந்து எந்த அளவுக்கு பலிக்கும்னு பார்ப்போம். என்னுடைய கணிப்பு, சசிகலாவுக்கு இனி அரசியலில் வருங்காலம் என்பது இல்லை.
இருக்கும் சொத்தை வைத்துக்கொண்டு அவர் 15 கிரவுண்டு மாளிகையை கட்டியிருக்கும் போயஸ் கார்டன் மாளிகையில் அவர் மீதி நாட்களை கழிப்பதே நல்லது. செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும்ல. இத்தனாயிரம் இத்தனாயிரம் கோடி, இத்தனை லட்சம் கோடியெல்லாம் சேர்க்கலாமா? ஏழை மக்கள் நிறைந்த நாடு. 1000 ரூபாய்க்கு க்யூவில் போய் நிற்கிறான். இத்தனை பணத்தையும் ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய, மக்களுக்கு போக வேண்டிய பணம் தானே. யாராக இருந்தாலும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தால் அவர்கள் நமக்கு எதிரிகள். என்னுடைய பாலிசியாக தான். யாராக இருந்தாலும் அந்த 1000 கோடி 5000 கோடி எல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் இந்த தவறை செய்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு admk தொண்டர்கள் ஆதரவளிக்கக்கூடாது என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து இறுதி கருத்து.